மேஷம்,
அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பார்க்குறோம். முதல்ல இந்த மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கார். சனி பகவான் எங்க இருக்கார்னா லாபஸ்தானத்துல உங்களுக்கு இருக்கார், கோச்சாரத்துல. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் யாரெல்லாம் ரொம்ப நாளா நீங்க இடம் வாங்கணும்னு ஒரு ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்களோ உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தி ஆகும். ஒருவேளை லேண்ட் வாங்குறது மட்டுமல்ல, நான் ஒரு கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அல்லது ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஃபீல் பண்றீங்களோ, உங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சீங்களோ இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்க மூவபிள் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாமே இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு. அதோட இந்த மாதத்துல ரொம்ப நாளா உங்க குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல நீங்களே ஏதோ ஒரு விதத்துல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அதற்காக சுப செலவினங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல அது மட்டும் இல்ல, உங்களுடைய குடும்பத்துல ரொம்ப நாளா ஏதாவது ஒரு புது வரவு வராம இருந்ததுன்னா அந்த வரவுகள் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. அதோட ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இறையருளால் குழந்தைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. குழந்தைக்காக ரொம்ப நாளா நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து இது வரைக்கும் சக்சஸ் ஆகலைங்கிறவங்க இந்த மாதமும் ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக இறையருளால் குழந்தைக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் கலைத்துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் நிறைய இருக்கு. நீயும் அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல நீங்க இது வரைக்கும் ஏதாவது யூக வணிகங்கள்ல இருக்கீங்க, ஏதாவது ஸ்பெகுலேஷன்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது குறிப்பா நான் ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு. அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஏதாவது கிடைக்குமா தேருமா அப்படின்னா உண்டு. லாட்ரி டிக்கெட் ஏதாவது வாங்கினா அதிர்ஷ்டம் கிடைக்குமா, ஏதாவது அதிர்ஷ்டத்தால் முன்னேற்றத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு. இது எல்லாமே மேச ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல நான் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏதாவது ட்ரேடிங் பண்ணலாமா, அல்லது ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கலாமா அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு, ஒரு வருமானத்துக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருந்துகிட்டே இருக்கு. அதோட யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களோ உங்களுக்கு அந்த விளையாட்டுத்துறையில புகழ், அந்தஸ்து, நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல விளையாட்டுத்துறையில இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான பாசிபிலிட்டிஸும், நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப்பை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. ஆக இந்த மாதம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, என்டர்டைன்மெண்ட் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், நிறைய எதிர்பாராத டூர் அல்லது டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. இந்த மாதத்துல மெயினா நீங்க முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம், நீங்க இந்த மாதத்துல ஏதாவது பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒருவேளை உங்களுடைய தொழில, உங்கள் பிஸ்னஸ்ல யாரையாவது பார்ட்னர்ஷிப்பை சேர்த்து பிஸ்னஸ் பண்றீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த கார்த்திகை மாசத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு ரொம்ப நாளா திருமணம் நடக்கலை, எனக்கு டிலே ஆயிட்டு இருக்கு, திருமணத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களுக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் உண்டு. அதுலேயும் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் மேசராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாம் நல்லா இருக்கு, பட் வேலையில பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், என்னும் தெரியாத ஒரு கவலை, ஒரு பீதி, இது எல்லாமே உங்களுடைய கரியர்ல இருக்கு. ஸோ நீங்க வேலை இல்லாமல் இல்லை, வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. பட் வேலையில நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கு. குறிப்பா உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண கூட உங்க கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் உங்களுக்கு பெருசா ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை.
உங்களுக்கு தொழில் தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை வேலையில இது இருக்கு. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ப்ரொமோஷனுக்கான வாய்ப்புல கொஞ்சம் குறைவு. ஏதாவது இன்சென்டிவ் கிடைக்கிற மாதிரி, போனஸ் கிடைக்கிற மாதிரி, அல்லது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு, அதுல நிறைய போராட்டங்கள், இது அத்தனையும் இருக்கு. நீங்க எந்த சர்வீஸ்ல வேணாலும் இருங்க, நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், பிரைவேட் செக்டர்ல இருக்கலாம், எனி அதர் எம்என்சில ஒர்க் பண்ணலாம். எதுல இருந்தாலும் உங்க வேலையில இந்த மாதம் ரொம்ப கவனம். எந்த வேலையுமே ரசிச்சு பண்ணுங்க. அந்த வேலையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அதுலெல்லாம் நீங்க ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இல்லைன்னா இந்த மாதத்துல நம்ம பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம் நிறைய இருக்கு. ஸோ எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்குமா அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையா இருந்து பாருங்க. வேலை கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. அல்லது கிடைச்ச வேலைக்கு போங்க. சம்பளம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கு. நான் இந்த பார்க்கிற கம்பெனியை விட்டுட்டு வேற கம்பெனிக்கு பேப்பர் போடலாம்னு நினைக்கிறேன், அதனால இந்த கம்பெனிக்கு பேப்பர் போட்டா தேருமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. வேலையை தேடுறதுல, வேலைக்கு முயற்சி பண்றதுல ரொம்ப பொறுமை, நிதானம், அவசரப்பட்டு வேலையை விடுறது, இது அத்தனையும் இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்க. உங்களுடைய வேலையில நீங்க ரொம்ப கவனமா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. எனக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் இல்லை, நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன் அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. வேலை இருக்கா அதை மட்டும் பாருங்க, சம்பாத்தியம் கிடைக்குதான்னு மட்டும் பாருங்க. எல்லாத்தோடையும் இந்த மாதம் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருங்க. இது ரொம்ப முக்கியம். வேலையில பொறுமை, சகிப்புத்தன்மை இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த மாதத்துல வழக்குகள் இருந்த வழக்குகளை ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது இல்லாம தேவையில்லாம கடன் வாங்காதீங்க. குறிப்பா இந்த மாதத்துல யாருக்கும் ஏதாவது சூரிட்டி போறது, செக்யூரிட்டி போடுறது, கொடுக்கறது, இது அத்தனையும் வேண்டாம். டாக்குமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள்லாம் நிறைய இருக்கு. நல்லா சைன் பண்றது, டாக்குமெண்ட்ல பண்றது, இதுல எல்லாம் ரொம்ப நிதானமா இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. யாருக்கெல்லாம் யூரினரி பிரச்சனை இருக்கு, நியூரோ ப்ராப்ளம் இருக்கு, நெஃப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனம். ஸோ குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்கள் இருக்கிறவங்க, உடல்ல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை சந்திச்சு பாருங்க, மீட் பண்ணுங்க. ஒரு பக்கம் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார்கள். நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் மேசராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல நீங்க முழு முதற் கடவுள் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம் பண்ணுங்க. அது இல்லாம பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ யாருக்கும் பணம் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. இறையெல்லாம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. தெய்வ வழிபாட்டை கூட்டுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.